அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ இன்றைக்கு Green Layer Environmental ஆர்கனைசேஷனால் வந்து கிளிநொச்சிக்கு வந்திருக்கிறோம். கிளிநொச்சி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கிளிநொச்சி பீடத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு குளம் ஒன்று கட்டி முடிக்கப்பட்டிருக்குது. இந்த குளத்தையே இருக்கா நீங்கள் பார்வையிடலாம். நிறைய தண்ணி கொள்ளளவு செய்யக்கூடிய வகையில் நேர்த்தியாக கட்டப்பட்டிருக்குது. நாங்கள் அதைத்தான் பார்வையிட வந்திருக்கிறோம். இந்த ஒரு ரெண்டு மூன்று மாதங்களில் வேறு இந்த மழையை நம்பி மழையில் வந்து இந்த குளம் வந்து நிரம்பி இந்த பல்கலைக்கழகத்தில் ஒரு புதுமையான ஒரு சுற்றுச்சூழல் உருவாகும் என்று நம்புகிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. லெக்சரர் அப் அப்படியே அவற்றை திட்டமிடல்.